அபுதாபியுடைய ஏர்போர்ட் ரோடு WTC மாலுக்கு பின்னாடி, வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் மாலுக்கு பின்னாடி வந்து இரண்டாவது பிரான்ச்சை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆத்தண்டி நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் இட்லிக்கு மீன் குழம்பு, இட்லிக்கு மட்டன் கறி, இட்லிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி.
இன்னைக்கு நான் வந்து இது ஆர்டர் பண்ணது வந்து செட்டிநாடு மட்டன்.
ஆக அனல் பறக்குதா?
ஆப்பம் கண்டினியூட்டியாக இருக்கும்.
மதியமும் லஞ்ச்லேயும் ஆப்பம் இருக்கும்.
எல்லா நேரத்துலையும் ஆப்பம் நம்மகிட்ட இருக்கும்.
ஆப்பம் வந்து வெரைட்டி, அதுலேயும் வெரைட்டி இருக்குது, ஆப்பம் இருக்குது.
13 வெரைட்டி ஆப்பம் இருக்குங்க நம்மகிட்ட.
கிதசே பங்களாதேஷ் பங்களாதேஷ் தமிழ் தெரியுமா?
मैं बांग्लादेश का हूँ। मैं ये चिकन कीमा ले और एग है
தமிழ்ல சொல்லுங்க.
और एग है और चिकन कीमा போட்டணும்.
தமிழ்ல சொல்லுங்க. சரி. இப்போ வந்து சாம்பிளுக்கு நம்ம இவ்வளோ தான் சாப்பிட முடியும். அது எக்கச்சக்கமான ஃபுட்டு இருந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா பரோட்டா, தந்தூரி சிக்கன், அதுக்கப்புறம் மட்டன் செட்டிநாடு, இந்த மூணு தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு பேர் என்ன? உள்ளித்தேலியா.
இப்போ முதல் தடவையாக திறந்துருக்கோம் அபுதாபி சிட்டியில். இதுக்கு முன்னால் இதே கடை வந்துக்கிட்டு முசாஃபால ஷாபியாவில் ஒன்று திறந்துருக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம்ம ஊர்க்காரங்க, நம்ம தமிழ் மக்கள் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய வியாபாரம் வந்து நல்ல ஒரு முறையில் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டுக்காக தான் நம்ம வந்து இந்த ரிவ்யூ கொடுக்குறோம். துபாயை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான தமிழ் ரெஸ்டாரண்ட்டுகள் வந்துருச்சு. அபுதாபியில் அங்கங்குமா ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டாக தமிழ் ரெஸ்டாரண்ட் வந்து இங்கே நம்ம தமிழ் மக்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அபுதாபியில் இருக்கக்கூடிய மற்றும் துபாய் அல்லைன் இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து அபுதாபிக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த கடைக்கு நம்ம ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் என்னென்ன ஃபுட்டு கிடைக்குது, எந்தெந்த நேரங்களில் ஃபுட் அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உள்ளே போய் கேட்போம், பேசலாம் வாங்க. தமிழ் மக்களுக்கான ரெஸ்டாரண்ட்டா இல்லை போல அந்த இந்தியன் ஃபுட் எல்லாமே இருக்குதா, எப்படி இருக்குது?
நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியன் ஃபுட் எல்லாமே இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு சவுத் இந்தியன் மீல் ஃபுட்டு தான் இருக்குது.
ஆ
சவுத் இந்தியன் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ஆத்தண்டி நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் இட்லிக்கு மீன் குழம்பு, இட்லிக்கு மட்டன் கறி, இட்லிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி, இந்த மாதிரி இட்லி தோசை, இந்த மாதிரி வெரைட்டிக்கு நம்ம நான்வெஜ்ஜும் செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம நான்வெஜ்ஜும் கொடுக்குறோம் பிரேக்ஃபாஸ்ட்டில்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அது இல்லாமல் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, அந்த மாதிரி நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் அவைலபிள்.
சாம்பார், சட்னி.
சென்னை ஸ்டைலில் வந்துட்டு மத்தியானத்தில் சாப்பிட்ற மாதிரி நம்ம சென்னை ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி இருக்குது, சீரக சம்பா மட்டன் பிரியாணி இருக்குது.
சரி சரி.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா தாலி இருக்குது, mutton thali, chicken thali, veg thali. அது இல்லாமல் நார்த் இந்தியனுக்கு தேவையான நார்த் இந்தியன்ஸ் தாலியும் இருக்குது. அவங்களுக்கு தேவையான ஜீரா ரைஸு அந்த மாதிரி நார்த் இந்தியன் தாலிகளும் இருக்குது நம்மக்கிட்ட. அது எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் நம்மகிட்ட ஆப்பம் காலையில் 7:30லேருந்து நைட்டு 11:30 வரைக்கும் ஆப்பம் கண்டினியூட்டியாக இருக்கும்.
மதியமும் லஞ்ச்லேயும் ஆப்பம் இருக்கும்.
எல்லா நேரத்துலையும் ஆப்பம் நம்மகிட்ட இருக்கும்.
ஆப்பம் வந்து வெரைட்டி, அதுலேயும் வெரைட்டி இருக்குது.
13 வெரைட்டி ஆப்பம் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆப்பம் இருக்குது. என்னெல்லாம் இருக்குது அது?
நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளைன் ஆப்பம், பட்டர் பன்னீர் ஆப்பம், குழந்தைங்களுக்கு தேவையான சீஸ் கேஷ்யூ ஆப்பம், சீஸ் ஆப்பம், ஜிஞ்சிலி சீஸ் ஆப்பம், அது இல்லாமல் மட்டன் கீமா ஆப்பம், சிக்கன் கீமா ஆப்பம், புல்சை ஆப்பம், ஃப்ளவர் ஆப்பம், கால் ரங்கோலி ஆப்பம், இந்த மாதிரி 13 வெரைட்டியான ஆப்பங்கள் இருக்குது.
ம். லைஃப்.
டின்னரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட டின்னரில் பிரியாணி இருக்குது, Chinese குசைன் இருக்குது, அதுக்கப்புறம் இந்தியன் குசைன் தந்தூரி ஐட்டம் இருக்குது. நம்ம ஆப்பம், பரோட்டா, சப்பாத்தி, ரொட்டி, நான் இந்த மாதிரி வெரைட்டிகள் இருக்குது. அந்த டின்னருக்கு எல்லாமே ஃபுல்லாகவே கவர் ஆகும். மீல்ஸை தவிர்த்து மீதி எல்லாமே கவர் ஆகும் டின்னரில்.
பொதுவாக ஆப்பம் வந்து ஆர்டர் சொன்னதுக்கப்புறம் எவ்வளோ நேரத்தில் கிடைக்கும் ஆர்டர்? எவ்வளோ?
2 மினிட்ஸ்.
2 மினிட்ஸ் தான். 2 மினிட்ஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. Okay okay okay. எந்த ஆப்பமாக இருந்தாலும் சரி. என்னென்ன வகையான ஆப்பம்லாம் இருக்குது?
எல்லா appam, chicken keema, mutton keema, egg appam, egg masala appam, bullseye appam, rangoli appam, paneer appam, cheese appam
ஆ ஆ ஆ இது எந்த ஆப்பமாக இருந்தாலும் நீங்கள் 2 நிமிஷத்தில் பண்ணி கொடுத்துருவீங்க. ஆ ஓகே.
நம்ம தமிழ் மக்கள் வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கறதுக்கு இது ஒரு பெரிய பெங்காலி, பாகிஸ்தானி, ஈரானி எல்லாரையும் நம்ம தமிழ் பேச வச்சாச்சு.
லாபம். என்னென்ன ஸ்டஃப்லாம் வைக்கிறீங்களோ அந்த ஸ்டஃப் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. மற்ற எல்லாம் ரெடியாக இருக்கும்.
எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி இருக்கும்.
அந்த இதில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஃப்ரெஷ்ஷாக ரெடி இருக்கும். டெய்லி ஃப்ரெஷ்ஷாக ரெடி இருக்கும்.
ஓகே, அதோட ஆட் பண்ணுறது தான்.
ஆர்டர் இருந்தாலும் போட தரேன்.
அந்த ஆர்டர் கொடுக்கறது போது அதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறீங்க. அப்படி தானே? ஆ ஓகே ஓகே, நல்லது. 5-7 மினிட்ஸில் ரெடி हो जाएगा.
சில்லி சிக்கனுக்கு அப்பப்போ சிக்கனை பொரிச்சு தான் தயார் பண்ணுறாங்க. பொரிச்சியை வச்சு அதுக்கப்புறம் தயார் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய பெரிய ஸ்பெஷலே வந்து ரொம்ப குயிக்காக டிஷ்ஷை பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
क्या आपका गाली ना
किसका? ये वेज पुलाव, वेज पुलाव।
ये थोड़ा ऐड हो गया कस्तूरी में, ये हमारा हो गया तंदूरी।
Veg manchow 2x4.
Okay, garlic naan. Okay
okay, कितना पीस आएगा वो इधर में?
सर, इसमें 8 पीस।
8 पीस आएगा। हाँ।
या।
मिनिमम।
आपका नाम क्या है भाई?
मेरा नाम मोहम्मद वाकिउद्दीन, मैं बांग्लादेश का हूँ।
किधर से? बांग्लादेश के है।
मैं
बांग्लादेश से தமிழ் தெரியுமா?
ये दुकान में 12 साल 11 साल हो गया मेरा।
தமிழ் தெரியும். நல்லா பேசுமா?
और एक
தமிழ்ல சொல்லுங்க. தமிழ்ல சொல்லுங்க.
चिकन कीमा போட்டணும்.
சரி.
கொஞ்சம் கொஞ்சம் மல்லி எல்லாம்
மல்லி இலை போடுறீங்க. மல்லி இலை போடுறீங்க. ஓகே
கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே. முட்டை போட்டு தான் கீமா போடுறீங்க.
முட்டை அண்ட் சிக்கன் கீமா, கொஞ்சம் coriander leaf, chicken keema appam ready.
Okay, chicken keema appam ready.
Paneer chukka.
Paneer chukka. Okay
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பன்னீர் சுக்கான்ட்டு நம்ம வந்துட்டு வெஜிடேரியன் கஸ்டமருக்கு.
Okay okay.
இந்த நல்லா சாப்பாடுடைய ஒரு சிக்னேச்சர் டிஷ் இது உள்ளி தீயல். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம் எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். தோசை சின்ன சின்ன வெங்காயத்தில் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆஹா, ஆனால் பறக்குதே. சேவ் ரொம்ப பக்கத்தில் கொண்டு போக தேவையில்லை, நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த உள்ளித்தியல் எதுக்காக?
ஆப்பம், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்தையும்.
ஆப்பத்துக்கு. ஆ ஆ எல்லாத்துக்குமே. அதாவது இது அவங்க ஆர்டர் தனியாக கொடுக்காட்டா நீங்கள் ஆப்பத்தோட கொடுத்துருவீங்க.
அது தனியாக சொல்லணும், தனியாக ஆர்டர் கொடுக்கணும்.
இது எல்லாமே தனியாகவே
அப்போ அந்த புளிக்குழம்பு எப்படி
இது வந்து நம்ம பேஸாக ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
அதுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பீங்க?
எல்லாத்துக்குமே எதுக்குமே எல்லாமே தனித்தனி. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணுவோம். இது பேஸ் கிரேவி.
ஆ
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு நம்ம என்ன மாதிரி யூஸ் பண்ணுறன்றதான் விஷயமே. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு, பூண்டு காரக்குழம்பு, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மேங்கோ ஃபிஷ் கறி பேஸை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
மிக்சி. ஆ ஓகே ஓகே. ஓகே. இது ஒரு பேஸ் கறி மாதிரி வச்சுங்க. இது இதோட மிக்ஸ் பண்றீங்கிறத பொறுத்து அந்த டேஸ்ட் மாறும்.
நம்ம என்னது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஷ்ஷஸ் மாதிரி பேஸ் கிரேவி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே மாறு. Okay okay okay. ஆ ஆ ஆ ஆ ஆ okay okay.
தம்பி வா.
உள்ளித்தியல்.
ஆமாம், முழுக்க முழுக்க இது வந்து சின்ன வெங்காயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது கிராண்ட் நல்லா சாப்பாடு கடை GNA சிட்டியில் வந்து இப்போ முதல் தடவையாக திறந்துருக்கோம் அபுதாபி சிட்டியில். இதுக்கு முன்னால் இதே கடை வந்துக்கிட்டு முசாஃபாலா ஷாபியாவில் ஒன்று திறந்துருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ரெஸ்பான்ஸ். நம்ம தமிழ் சவுத் இந்தியன் ஃபுட் வந்துக்கிட்டு செட்டிநாடு, அப்புறம் நார்த் இந்தியன், Chinese எல்லாமே வந்துக்கிட்டு நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஆஃபர் பண்ணுறோம்.
துபாயிலையும் நீங்கள் அடுத்தது ஓப்பன் பண்ணணும்.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா அந்த ஒரு எண்ணமும் இருக்குது இன்ஷா அல்லா.
ஏன்னா தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கு இங்கே. இப்போ அதிகமாக அளவுக்கு தமிழ் ரெஸ்டாரண்ட் இருக்குதா அபுதாபியில்?
தமிழ் ரெஸ்டாரண்ட் நிறையவே இருக்குது. என்வி வந்துக்கிட்டு ஒரு 2-3 தான் இருக்குது. நார்த் இந்தியன் வந்துக்கிட்டு நிறைய இருக்குது அபுதாபியை பொறுத்த வரைக்கும்.
இன்னைக்கு நான் வந்து இது ஆர்டர் போனது வந்து செட்டிநாடு மட்டன். நல்லா ஒரு அந்த மீட்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக சின்ன பீஸாக நல்லா கிரேவிலாம் வந்து ரொம்ப ஸ்பைசி இல்லை, நல்லா டேஸ்டியாக அந்த செட்டிநாடு உள்ள அந்த டேஸ்ட்லாம் நல்லா கரெக்டாக மசாலாலாம் இருந்துச்சு.
இந்த அரோமாவே கரெக்டாக அந்த செட்டிநாட்டுடைய அரோமா அப்படியே தெரியுது, அதுலேயே தெரியுது. டேஸ்ட்டும் அப்படியே இருக்குது, செட்டிநாட்டுடைய டேஸ்ட் அப்படியே இருக்குது, நல்லா இருக்கு.